ராகுல் காந்தியின் வாக்கு திருட்டு புகாருக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மறுப்பு. பாகுபாடில்லாமல் நடந்து கொள்வதாக விளக்கம். வர்த்தக உடன்பாடு தொடர்பாக பேச்சு நடத்துவதற்கான அமெரிக்க குழுவின் இந்திய பயணம் ரத்து. இருநாட்டு உறவில் மேலும் விரிசல். தமிழகத்தின் வளர்ச்சியில் பொறாமை கொண்டு ஆளுநர் ரவி இழிவான அரசியல் செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நடைபெற்றது பாமக பொதுக்குழு அல்ல என வழக்குரைஞர் பாலு விளக்கம். எந்த வகையிலும் பாமகவை கட்டுப்படுத்தாது என்றும் உறுதி. கேரள மாநிலம் இடுக்கியில் பெய்து வரும் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படும் ஆபத்துள்ளதால் இரவு நேர போக்குவரத்துக்கு தடை. அமெரிக்க அரசின் கூடுதல் வரி விதிப்பை சமாளிக்க அவசரகால கடனுதவி தேவை என நடுவண் அரசுக்கு தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் கோரிக்கை. திமுகவை சேர்ந்த மிகப்பெரிய தலைவர்கள் விரைவில் பாஜகவில் இணைய உள்ளதாக நடுவண் இணையமைச்சர் எல். முருகன் தகவல். கோவை அருகே கேரள எல்லையான வாளையாறில் நிகழ்ந்த விபத்தில் 2 பேர் உயிரிழப்பு. 3 வயது குழந்தை உட்பட 4 பேர் படுகாயம். உக்ரைனுடன் நடத்தி வரும் போரை நிறுத்தக்கோரி ரஷ்ய அதிபர் புதினுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்பின் மனைவி மெலனியா கடிதம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா இடையே கரையை கடக்கும் என தகவல்.